அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மீண்டும் ஒருமுறை அறிய தருகின்றோம். விருந்தினர்களை வரவேற்று வருகின்ற நிகழ்வு இப்பொழுது மக்கள் படிப்பக அலுவலகத்தின் முன்பிருந்து ஆரம்பமாக இருக்கின்றது. இந்த விருந்தினரை மாணவர்கள், பார்வையாளர்கள், நலன் விரும்பிகள் என இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் மக்கள் படிப்பகத்தின் முன்பாக ஒன்று கூடுமாறு.
அம்மா அங்கே திரும்பி நில்லுற.
வாங்க டீச்சர்.
நேர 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 போய் அங்க.
அந்த வகையில் இப்பொழுது இந்த நிகழ்வுக்கு விருந்தினர்களாக கலந்து சிறப்பிக்கவிருக்கின்ற அந்த விருந்தினர்களை அறிமுகப்படுத்துகிற நிகழ்வு இப்பொழுது மக்கள் படிப்பகத்தின் முன்னிலை ஆரம்பமானது மக்கள் படிப்பகத்தினுடைய கலைஞர்கள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த கலை பிரதம விருந்தினராக வடமராட்சி வலய கல்வி அலுவலகத்தினுடைய முன்பள்ளிகளினுடைய உதவி கல்வி பணிப்பாளர் மதிப்புக்குரிய திரு கனகசபை சத்தியசீலன் அவர்களும், சிறப்பு விருந்தினர்களாக சர்வதேச கலைஞர் சங்கத்தினுடைய தலைவர் பண்டிதர் சைவ புலவர் திரு பொன் சுமந்தன் அவர்களும், பொலிகண்டி கிழக்கு கிராம சேவையாளர் திருமதி ஜனனி ரவீந்திரன் ஆகியோரும், கௌரவ விருந்தினராக யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தினுடைய மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் அபிவிருத்தி உத்தியோகத்தர் திரு பரம் சோதி சரண்ராஜ் ஆகியோரும் இன்றைய நிகழ்விலே பேண்ட் வாத்திய அணியிலே அங்கம் வகித்த திசாதன், கரிசன், ஜகிஸ், அபிலாஷ், மிதுசன், அகல்யா, ஆன்திக்சிகா, மிருளிகா, ரவினா, நிசாந்தன், கனிஷ்டா, ரிகான், சஹானா என்பது மங்கள விளக்கை முதற்கண் ஏற்றி வைக்குமாறு இன்றைய நிகழ்வுக்கு ஆசியுரை வழங்குவதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்ற கந்தவனம் தேவஸ்தானத்தினுடைய பிரதம குரு சமாதான நீதவான் சிவபிரமஸ்ரீ ச வைத்தியநாத குருக்கள் ஐயா அவர்களை இப்பொழுது மங்கள விளக்கை ஏற்றி வைத்து இன்றைய நிகழ்வுக்கு ஆசியுரை வழங்குவதற்காக வருகை தந்து மங்கள விளக்கை ஏற்றி வைத்திருக்கின்ற சிவபிரமஸ்ரீ ச வைத்தியநாத குருக்கள் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து மங்கள விளக்கை ஏற்றி வைக்குமாறு இன்றைய நிகழ்வினுடைய பிரதம விருந்தினரும் வடமராட்சி வலய கல்வி அலுவலகத்தினுடைய முன்பள்ளிகளின் உதவி கல்வி பணிப்பாளருமான மதிப்புக்குரிய திரு கனகசபை சத்யசீலன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். மங்கள விளக்கை ஏற்றி வைத்த சிறப்பு விருந்தினர்களில் ஒருவரான பண்டிதர் சைவ புலவர் திரு பொன் சுமந்தன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து மங்கள விளக்கை ஏற்றி வைக்குமாறு யாழ் மாவட்ட செயலகத்தினுடைய மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தினுடைய அபிவிருத்தி உத்தியோகத்தரும் இன்றைய நிகழ்வினுடைய கௌரவ விருந்தினருமான திரு பரம்சோதி சரண்ராஜ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து நிலையத்தினுடைய தலைவர் அவர்களை மங்கள விளக்கு ஏற்றி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
மங்கள விளக்கை ஏற்றி வைத்த நிகழ்வினுடைய தலைவரும் நிலையத்தினுடைய தலைவருமான திரு பரமானந்தம் அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து ஆசிரியர்கள் சார்பில் ஒருவரை மங்கள விளக்கு ஏற்றி வைக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். மங்கள விளக்கை ஏற்றி வைத்த ஆசிரியர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து மக்கள் படிப்பக முன்பள்ளியினுடைய சிறார்கள் சார்பாக ஒருவரை மங்கள விளக்கு ஏற்றி வைக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். மங்கள விளக்கை ஏற்றி வைத்த அந்த மாணவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து பெற்றோர்கள் சார்பாக ஒருவரை மங்கள விளக்கு ஏற்றி வைக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். மாணவர்கள் சார்பாக ஒருவரை மங்கள விளக்கு ஏற்றி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இதுவரை மங்கள விளக்குகளை ஏற்றி வைத்த அனைவருக்கும் நமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது முன்பள்ளி வளாகத்திலே அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த சரஸ்வதி சிலைக்கான மலர் மாலையை நமது முன்பள்ளியினுடைய ஆசிரியர்கள் நால்வரையும் இணைந்து அந்த மலர் மாலையை அணிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மக்கள் படிப்பக முன்பள்ளியினுடைய ஆசிரியர்களுக்கு நமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து இறை வணக்கம் இடம்பெறவிருக்கின்றது. இறை வணக்கத்தை வழங்குவதற்காக இப்பொழுது சே திசாதன், ச அபிலாஷ், பு கனிஷ்டா ஆகியோரை அன்போடு அழைக்கின்றோம்.
கடலினும் துணையாவது நமசிவாயவே நமசிவாயவே. உலகாம் ஓர்வக்கரியவன் நிலவுவாரிய நியமதிபெரிய அழகிசோரிய அம்பலத்தாரிய வலசிடம்படி
இன்று இறை வணக்கத்தை வழங்கிய மக்கள் படிப்பக முன்பள்ளியினுடைய மழலைகள் சே திசாதன், ச அபிலாஷ், பு கனிஷ்டா ஆகியோருக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து கிறிஸ்தவ கீதத்தை இசைப்பதற்காக பி ஜஹிஸ், ஆ அகல்யா, ர ரவீனா, பே ஜெமிசியா ஆகியோரை அன்போடு அழைக்கின்றோம்.
மறுபடியும் நாம் பிறக்க வேண்டும். மறுபடியும் நாம் பிறக்க வேண்டும்.
விஎஸ் வெளியில நிற்கிறான். விஎஸ் வெளியில நிற்கிறான்னு சொல்லு. விஎஸ் என்ன? விஎஸ் வெளியில நிற்கிறான்.
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே நடக்கணுமே. நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தரவெல்லாமே தர வேண்டும். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.
தேசிய கொடியினை ஏற்றி வைத்த இன்றைய நிகழ்வினுடைய பிரதம விருந்தினரும் வடமராட்சி வலய கல்வி அலுவலகத்தினுடைய முன்ப
ம். படிப்பு வந்தாண்டா ஏறுது. இது போக சொல்லிக்கணும் வெளியே. ம்.
நிலைய கொடியை ஏற்றி வைத்த திரு தங்கவேலாயுதம் பரமா
ஓ.
மக்கள் படிப்பக முன்பள்ளியினுடைய கொடியை ஏற்றி வைத்த முன்பள்ளியினுடைய கீதம் இசைக்கப்படவிருக்கின்றது. அந்த வகையிலே அந்த படிப்பக கீதத்தை இசைக்குமாறு மக்கள் படிப்பக முன்பள்ளியினுடைய பழைய மாணவிகளான கதிரவேல், கவிதாரணி மற்றும் சோமசுந்தரம் சக்திகா ஆகியோரை அன்போடு அழைக்கின்றோம்.
பொங்கும் கடல் வளம் கொண்டு இலங்கிடும் படிப்பகம் வாழியவே, மக்கள் படிப்பகம் வாழியவே. பொலிகண்டி பதியில் பொலிவுடன் அமைந்த மக்கள் படிப்பகம் என்றென்றும் வாழியவே. பொங்கும் கடல் வளம் கொண்டு இலங்கிடும் படிப்பகம் வாழியவே, மக்கள் படிப்பகம் வாழியவே. உடலோடு உள்ளமும் உறுதிப்பட நின்று கடலிடை தொழில் புரிவோம். என்றும் நடமிடும் நர்த்தனம் இதுவென யாவரும் நலமுடன் வாழ்ந்திடுவோம், நலமுடன் வாழ்ந்திடுவோம். பொங்கும் கடல் வளம் கொண்டு இலங்கிடும் படிப்பகம் வாழியவே, மக்கள் படிப்பகம் வாழியவே.
கல்துறையாளுமை பேணிட நாமெல்லாம் பாங்குடன் சேவை செய்யும் மண்ணில் வல்லவனப்புடன் வாழ்ந்திட வேண்டிய கைகூப்பி பாரிலே நின்றிடுவோம், கைகூப்பி பாரிலே நின்றிடுவோம். பொங்கும் கடல் வளம் கொண்டு இலங்கிடும் படிப்பகம் வாழியவே, மக்கள் படிப்பகம் வாழியவே. கல்வியுடன் கலை மழலைகள் விளையாட்டு மெல்லைகள் அற்று ஒளிர வாழ்வில் கலங்கரையாய் இங்கு காவியம் படைத்திடும் ஊரினை நன்றாய் பேணி காத்திடுவோம், ஊரினை நன்றாய் பேணி காத்திடுவோம். பொங்கும் கடல் வளம் கொண்டு இலங்கிடும் படிப்பகம் வாழியவே, மக்கள் படிப்பகம் வாழியவே. பொங்கும் கடல் வளம் கொண்டு இலங்கிடும் படிப்பகம் வாழியவே, மக்கள் படிப்பகம் வாழியவே. பொலிகண்டி பதியில் பொலிவுடன் அமைந்த மக்கள் படிப்பகம் என்றென்றும் வாழியவே, மக்கள் படிப்பகம் என்றென்றும் வாழியவே, மக்கள் படிப்பகம் என்றென்றும் வாழியவே.
மக்கள் படிப்பக கீதத்தை மிகவும் சிறப்பு. இப்பொழுது அந்த ஒலிம்பிக் தீபமேற்றல் நிகழ்வை உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கின்றார். அவரிடமிருந்து அந்த ஒலிம்பிக் தீபத்தை பெற்றுக் கொள்ளுகின்ற எங்களுடைய மக்கள் படிப்பகம் முன்பள்ளியினுடைய மாணவன் இந்த மைதானத்திலே ஏனைய மாணவர்களிடம் அதனை கையளிக்கின்ற அந்த ஒலிம்பிக் தீபம் ஏற்றுகின்ற நிகழ்வு இப்பொழுது இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த ஒலிம்பிக் தீபமேற்றல் நிகழ்வினை தொடர்ந்து முன்பள்ளி சிறார்கள் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் ஆகிய மொழிகளிலே இங்கே சத்திய பிரமாணம் எடுக்கவிருக்கின்றார்கள். ஒலிம்பிக் தீபமேற்றலை தொடர்ந்து அந்த சத்திய பிரமாணம் எடுக்கின்ற நிகழ்வு மைதானத்திலே இடம்பெறவிருக்கின்றது என்பதை அறிய தருகின்றோம். அதனைத் தொடர்ந்து அனைத்து நிகழ்வுகளும் இந்த மைதானத்தை அலங்கரிக்கவிருக்கின்றன.
கீழே வைடா. சொல்லுங்க.
That we will observe the success and failure as equal for one day.
Right, கட்டிங்க.
The அரியலவாதனகிரா கடந்து வழுதி எனக்கென வரன
ரைட்
க அசாத்தக்குய எங்கசே இங்க கீர வாச மச்சகேன வாசல பெற வாசல சிசனமன ப அபி குரு எனாவ நடைபெறும் நாட்டு போட்டிகளில் பங்கு பற்றி வெற்றி தோல்வி சமமாக ஏற்று மடித்து நம்ம நடப்போம் என்று
ரைட் கட்டிங்க. விளையாட்டுப் போட்டிகளில் பங்கு பெற்று வெற்றி தோல்விகளை சமமென ஏற்று மதித்து நடப்போம் என சத்தியப்பிரமாணம் செய்து கொள்கின்றோம்.
சத்தியமாக செய்து கொண்டோம்.
நன்றி.
என்று.
கட்டிக்கார்.
யோ நம. அகஜானன பத்மார்க்கம் கஜானனம் மகர்ஷினம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தமுபாத்மகே. ஆயகலகள் அறுபத்து நான்கினையும் மேய உணர்விக்கும் நம்மை தூய உருப்பொழுங்கி போல் வாழன் உள்ளத்தினுள்ளே திருப்பல் இங்கு வாராதிடரே. எல்லாம் வல்ல இறைவனுடைய பாதம் பணிந்து பொலிகண்டி மக்கள் படிப்பக முன்பள்ளி வருடாந்த விளையாட்டுப் போட்டி விழாவிலே தலைமை தாங்குகின்ற மதிப்புக்குரிய கௌரவ தலைவர் தங்கவேலாயுதம் பரமானந்தம் அவர்களே, இன்றைய இந்த நிகழ்விலே கிறிஸ்தவ மதகுருவாக கலந்து ஆசியுரை வழங்க வருகை தந்திருக்கின்ற அருட்பணி ஜோதிநாதன் அடிகளார் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே பிரதம விருந்தினர் கனகசபை சத்யசீலன் அவர்களே, சிறப்பு விருந்தினர் பண்டிதர் சைவ புலவர் பொன் சுகந்தன் அவர்களே, கிராம சேவையாளர் பொலிகண்டி கிழக்கு கிராம சேவையாளர் திருமதி ஜனனி ரவீந்திரன் அவர்களே, கௌரவ விருந்தினர்கள் வரம் சோதி சரண்ராஜ் அபிவிருத்தி உத்தியோகத்தர் மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் யாழ் மாவட்டம், இன்னும் இந்த நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெற்றோர்கள், ஆசிரியர்களே, பெற்றோர்களே, குழந்தைகளே, பார்வையாளர்களே, உங்கள் எல்லோருக்கும் மாலை வணக்கம் உரித்தாக. நம் முன்பள்ளி என்பது இளமையில் கற்றல் என்று சொல்லுவார்கள். கற்க கசடர கற்றபின் நிற்க அதற்கு தக என்று சொல்லி ஒரு வாக்கியம் இருக்கிறது. கற்பவை கற்று கற்றாங்கொழுகு என்றும் கூறுவார்கள். ஆகவே குழந்தைகள் இள இளமையிலே கற்க வேண்டியதை கற்க வேண்டும்.
இந்த சின்ன வயதிலே தான் இந்த குழந்தைகளுக்கு இந்த அறிவு ஊட்டலாகிய நிகழ்வு ஊட்டப்படுகிறது. இதனாலே அவருடைய வாழ்க்கை ஒரு மிகவும் சிறப்பான இடத்துக்கு வருகின்றது. ஆகவே கல்வி இல்லாதவருடைய வாழ்வு எந்த வகையிலும் வளமாகாது. அந்த வகையிலே இந்த பொலிகண்டி மக்கள் படிப்பக முன்பள்ளி இந்த விளையாட்டு போட்டி இந்த முன்பள்ளியானது சகல விதமான சிறப்புகளோடையும் இயக்கிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு காலமும் காலத்துக்கேற்ற மாற்றங்களை செய்து குழந்தைகளுக்கு எந்தெந்த வகையிலே அறிவை ஊட்டலாமோ அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே இந்த முன்பள்ளியிலே கல்வி கற்பிக்கின்ற ஆசிரியர்களுடைய சேவையை வார்த்தைகளால் கூற முடியாது. அர்ப்பணிப்போடு செய்கின்றார்கள். எவ்வளவோ சிரமங்களுக்கு மத்தியிலே எங்களுக்கு கண்ணுக்கு முன்னாலே தெரிகின்றது. அந்த பிள்ளைகளுக்கு கல்வி ஊட்டுவதற்கு அவர்கள் படுகின்ற சிரமம் அளப்பரியது. ஆகவே நாங்கள் அவர்களை பாராட்ட வேணும், வாழ்த்த வேணும். ஆகவே நாங்கள் எல்லோரும் சமுதாயத்திலே மதிக்கப்பட வேண்டுமானால் கல்வி தேவை. ஆகவே அந்த கல்வியை வழங்குகின்ற பொலிகண்டி மக்கள் முன்பள்ளியானது போற்ற பாராட்டப்பட வேண்டிய ஒரு இடமாக இருக்கின்றது. இந்த முன்பள்ளியிலே ஒரு அழகான சரஸ்வதி சிலையை வைத்திருக்கிறார்கள். ஏன் லட்சுமியை வச்சுக்கலாம் தானே என்று சிந்திக்கலாம். கல்விக்குரியவள் தான் தலைமகள். இந்த வீணையை கையிலே ஏந்தி இருக்கிறார். கல்வியை எப்பவும் மீட்டு கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய தத்துவம். என் எனக்கு அருகாமையிலே என்னுடைய நண்பர் எங்களுடைய பண்டிதர் சுகந்தன் அவர்கள் அடிக்கடி பேசுவார். ஆகவே எங்களுடைய குழந்தைகளுக்கு இன மதம் இல்லாமல் கல்வி சேவை இடம்பெறுகின்றது இந்த முன்பள்ளியிலே. இந்த முன்பள்ளியிலே எந்த விதமான மத இன வேறுபாடு கிடையாது. கிறிஸ்தவர்களையும் இந்துக்களையும் ஒரே மாதிரி நடத்துகிறார்கள். ஆகவே அழகான ஒரு தெய்வீக அம்சம் பொருந்திய எங்களுடைய அன்பர் கதிரவேலுடைய துணைவியாருடைய ஞாபகார்த்தமாக அந்த சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கிருபா கடாட்சம் எந்த காலமும் இந்த உலகத்திலே உலகம் இருக்கிற வரைக்கும் இந்த முன்பள்ளியிலே அதனுடைய ஆசீர்வாதமும் அவருடைய அந்த முக வசீகரமும் எங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த முன்பள்ளியிலே கல்வி கற்கின்ற மாணவர்கள் உயர்ந்த இடத்துக்கு ஒவ்வொரு ஆண்டும் போய் கொண்டிருக்கிறார்கள். அதனாலே இந்த பொலிகண்டி மக்கள் படிப்பக முன்பள்ளியானது மேன்மேலும் சிறப்புற்று சகல சிறப்புகளோடையும் வளர்ச்சி அடைந்து உன்னதமான இடத்துக்கு வர எல்லாம் வல்ல கந்தவனப்பதி பெருமானும் பொலிகண்டி மருதாம்பலத்து பத்திரகாளி அம்பாள் அருள் பாலிக்கும் என்று சொல்லி கூறி என்னை இந்த நிகழ்வுக்கு அழைத்தமைக்காக இந்த விழா குழுவினருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முன்பள்ளியினுடைய சிறுவர்களுடைய செயல் மகிழ்வோம் விளையாட்டு விழாவை தொடங்கி வைப்பதிலே மிகவும் பேருவகையும் பெருமகிழ்ச்சியும் அடைகின்றேன். உண்மையிலே இன்றே இந்த நிகழ்வுகளை எல்லாம் நான் பார்க்கின்ற போது இதனுடைய ஒழுங்கமைப்புகள், இங்கே நடந்த இந்த செயற்பாடுகள், இந்த முன்பள்ளியினுடைய கவின்கலை, இந்த முன்பள்ளியினுடைய அழகு எல்லாம் உண்மையிலே மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது.
இது எப்படி பேட் எடுத்துட்டு வர? ஆ, நீ பிடிக்கல, நான் பிடிக்கிறேன் போ. ஆ ரைட். ஓ ஓகே ஓகே. ஓமடா, கேமரா ஆடுது.
இந்த நிகழ்வை இவ்வளவு திறம்பட ஒழுங்கமைத்த இந்த முன்பள்ளி சமூகத்திற்கும் இந்த முன்பள்ளியினுடைய அபிமானிகள், பிடிமானிகள் எல்லோருக்கும் உண்மையிலே என்னுடைய வாழ்த்துக்கள். எங்களுடைய வலயக்கல்வி அலுவலகம் சார்பிலான வாழ்த்துக்களையும் நான் உங்களுக்கு முதலிலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.